SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை.
வெள்ள நிவாரணமாக தமிழக அரசு வழங்குவது மத்திய அரசின் நிதிதான் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் முதிர்ச்சியின்மையை தமிழகத்தில் முதன்முறையாக பார்க்கிறேன். பேரிடரின் போது மத்திய அரசு அதிகாரிகள் மாநில அரசை குறை சொல்ல மாட்டார்கள். ஆய்வுக்கு வரும் மத்திய குழுவினர் தமிழக அரசை பாராட்டியது சம்பிரதாயம் ஆனது. மாநில அரசு அதிகாரிகள் கொடுத்த புள்ளி விவரங்களை ஆய்வு செய்யவே மத்திய அரசு அதிகாரிகள் வந்தனர் என்று தெரிவித்துள்ளார். மேலும் வெள்ள பாதிப்பை தமிழக அரசு கையாண்ட விதம் தவறானது என்று விமர்சித்துள்ள அண்ணாமலை, அரசின் தவறை தமிழக முதல்வர் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு கொடுத்த 900 கோடி ரூபாயில் மத்திய அரசின் பங்களிப்பு 75% மாநில அரசின் பங்கு வெறும் 25% உள்ளது. எனவே புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணமாக மாநில அரசு 10,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.